Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 80 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. கிட்டத்தட்ட 80 சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 140 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. இந்த வழியாக பஸ்ஸு போகுதுங்க. அதனால் போக்குவரத்து என்றைக்குமே அதிகமாக இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. வீடுகள்லாம் சுற்றி நிறையா இருக்குது பாருங்க. மெயின் ரோடுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ஏரியா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க, ஒரு 35 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பூமி கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த மாதிரி மெயின் ரோடுக்கு பக்கத்தில் கம்மியான ஏரியா இது ஒன்று தான் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து 2-3 பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா 10 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. 2 ஏக்கரா ஒரு பிட்டு இருந்துச்சுங்க, அது சேல் ஆயிடுச்சுங்க. இது ஒன்று மட்டும் தான் இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 80 சென்ட்டுமே 33 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு 50 சென்ட் இருந்துச்சுங்க. மொத்தமாக 22 லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. அதை ஒட்டி அந்த பூமி இருக்குதுங்க. நம்ம 2 பேர் சேர்ந்து 40 சென்ட் எடுக்கிறனால எடுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 85 26 42 90 40ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.